சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்பர் டிரஸ்ட் சார்பில் அதன் இயக்குனர் கவிதா தலைமையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயதொழில் பயிற்சி வகுப்புகளான பேப்பர் விதைபேனா, பேப்பர் பைகள் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்புகள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டன. இதில் சிறப்பு விருந்தினராக பம்மல் சமூக ஆர்வலர் சரவணராஜ் கலந்து கொண்டு சிறப்பாக பயிற்சி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் அறக்கட்டளை தலைவர் பம்மல் கலா, செயலாளர் தேவி, கௌரவ தலைவர் அருணகிரி, கிறிஸ்டோபர், சரவணன், உமா, லதா, ரோனியா மற்றும் அனைத்து பகுதிகளில் இருந்து மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அவங்க வந்து இப்போ ஒரு டாக்டர் வந்து பேசுவாங்க, டாக்டர் பார்ப்பாங்க. சரி,
லாலுபாய். துரை.
வணக்கம். பம்மல் பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சார்பா நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர் விதை பெண்ணும் செஞ்சுருக்கோம். இது எதுக்காகன்னா நம்ம மாற்றுத்திறனாளிகளோட வாழ்வாதாரத்துக்காக வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்காக, யாரையும் எதிர்பார்த்து இல்லாமல் அவங்களோட சுயதொழில் நடத்துறதுக்காக தான் இந்த ஒரு பயிற்சி கொடுத்துருக்கோம். இது பேப்பர் சாரி பேப்பர் பென்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில பென்னு வந்து நம்ம எழுதி தூக்கி போட்டோம்னா அதுக்கு உயிர் இருக்காது. ஆனால் இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொருளை நம்ம எழுதி முடிச்சு அதை தூக்கி போட்டாலும் அதுக்கு ஒரு உயிர் இருக்கு. அது இது இது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பர் பென்னு, இந்த பேக் எல்லாம் வந்து இந்த கவர் பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து தடை செய்யறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இது ஒரு இயற்கைக்கு உரமாகவும் பயன்படுது. அதனால நம்ம இன்னைய ப்ரோக்ராமுக்கு வந்து இந்த பேப்பர் பென்னும் விதை பேப்பர் விதை பென்னும் அப்புறம் பேப்பர் பேக்கும் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து எங்க கூட வந்து
என் பேர் லதா. இன்னைக்கு வந்து பம்மல்ல அன்னை தெரசா அறக்கட்டளையில கவிதா நடத்தி கொண்டிருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆஹ், திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி, அதாவது பேப்பர் பேகு, விதை பெண் இன்னைக்கு தயாரிச்சாங்க. ரொம்ப அருமையா காலையில காலையில இருந்து நூத்துக்கும் மேற்பட்ட ஆஹ், மாற்றுத்திறனாளிகள் இங்க வந்து ரொம்ப அழகா அமைதியா இருந்து பொறுமையா ஒவ்வொரு விஷயத்தையும் கத்துக்கிட்டு இது எல்லாமே அவங்க தான் செஞ்சாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவங்களால இந்த சுற்றுப்புற சூழலுக்கும் பாதுகாப்பாகவும் இருக்கிறதுக்காகவும் அவங்களோட முன்னேற்றத்துக்காகவும் தன்னம்பிக்கையா அவங்க வந்து வாழ்க்கையில நின்று ஜெயிக்கலான்றதுக்காக ஒரு அடையாளமா இந்த பேப்பர் பேக்கும் விதை பெண்ணும் இன்னைக்கு இருக்கு. நன்றி, வாழ்க வளமுடன்.
என்னுடைய பேர் வந்து அருணகிரி. நான் பம்மல் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளையுடைய கௌரவ தலைவராக இருக்கிறேன். உண்மையில நான் காலையிலேருந்து ஒரு சுறுசுறுப்பா யாரு கூட ரெஸ்ட் எடுக்கல, இந்த பிள்ளைகளை ஊக்குவித்து கற்று தந்து இதனால செயல்முறையை கொடுத்து நல்லபடியாக அதை முடிச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த விதைப்பெண்ணும் தயார் பண்ணியிருக்கிறாங்க, பேக்கும் தயார் பண்ணியிருப்பாங்க. இது வந்து உற்சாக உற்சாகப்படுத்துறாங்க. இதுக்காக அநேக கரங்கள் உதவி இருக்கிறாங்க. அந்த கரங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். விசேஷமா இந்த மண்டபத்தை இலவசமா கொடுத்து எங்களை ஊக்குவித்த அந்த சரவணரையா அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம். விசேஷமா கவிதா, அதே மாதிரி தேவி, அன்பு சகோதரர் கிறிஸ்டோபர், அஹ் சகோதரி லதா, ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்போடு காலையிலிருந்து சாயங்காலம் வரை அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து மதிய உணவு கொடுத்து சோர்ந்து போகாதபடி அவங்களோடு கூட உட்கார்ந்து ஒரு பெரிய பயிற்சி கொடுத்து ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து ஒரு புதிய வெளிச்சத்தை, ஒரு புதிய அவர் மாற்று திறனாளிகளாக, அதாவது ஒரு மாறுபட்ட திறனாளிகளாக உருவாக்கி இருக்கிறாங்க. அதை பார்க்கின்ற பொழுது ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இந்த நிறுவனம் இன்னும் அநேருக்கு ஆசீர்வாதமாக கடவுள் எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று எங்கள் ஒவ்வொருடைய விருப்பம். நன்றி.